நடிகர் KAMALHASAN தயாரிப்பில் SIVAKATHIKEYAN நடிக்கும் அமரன் டூ படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. இந்த படத்தில் பட்டியலின மக்களை இழிவுபடுத்தும் விதமாக காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளதாக வதந்திகள் பரவி வருகின்றன. இந்த வதந்திகள் பரவியதை அடுத்து கும்பகோணத்தில் உள்ள விடுதலை தமிழ் புலிகள் அமைப்பை சேர்ந்த மாவட்ட தலைமை செயலாளர் ஐ சேகர் தலைமையில் கும்பகோணம் காந்தி பூங்கா அருகே ஒன்று கூடிய விடுதலை தமிழ் புலிகள் அமைப்பினர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக KAMALHASAN மற்றும் SIVAKATHIKEYAN படங்களை கிழித்தும் எரித்தும் காலணிகளால் அடித்தும் அவமரியாதை செய்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஒரு கட்டத்தில் அவர்கள் SIVAKATHIKEYAN உருவ பொம்மையை எரிக்க முயன்ற போது அங்கிருந்த காவல்துறையினர் அதை தடுத்து நிறுத்தி உருவ பொம்மையை பறித்து சென்றனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு அவமரியாதை செய்ததை தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இருபதுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். இதனால் அப்பகுதி சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.